தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் 7 ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய கண்ணியத்திற்குரிய உஸ்தாதுனா நடுவர் அவர்களே, இங்கே பேசிவிட்டு அமர்ந்திருக்கக்கூடிய கண்ணியத்திற்குரிய உலமா பெருமக்களே, வருகை தந்திருக்கக்கூடிய உலமா பெருமக்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வின் அருளும் அன்பும் நம் அனைவரின் மீதும் என்றும் பொழியற்றுமாகுக. இல்லறம் நல்லறமாக அமைவதற்கு பெரிதும் காரணமாக இருப்பது கணவனே அல்லது மனைவியே அல்லது உறவுகளே என்ற மூன்று விதமான தலைப்புகள் இங்கே கொடுக்கப்பட்டிருக்கின்றன. திருமணத்துக்கு போனால் அந்த திருமண பத்திரிகை கொடுக்கும் போதே நமக்கு என்ன அந்த திருமண பத்திரிகையில் எழுதப்படுகிறது? சுற்றம் சூழ வருகை தந்து மணமக்களை வாழ்த்தி துவா செய்யுமாறு அன்போடு வேண்டிக் கொள்கிறோம். கணவன் மனைவி தேர்ந்தெடுத்தாச்சு, நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு தனியா கல்யாணம் பண்ண முடியுமா? உறவுகள் இல்லாமல் திருமணம் என்பது இல்லை. கல்யாண சபையில வழி யாருன்னு கேட்பாங்க. வழி இல்லைன்னு சொன்னா வக்கீலாவது இருக்கணும். உறவு அவசியம். அவர்கள் தான் வாழ்த்த முடியும். வாழ்த்துவதற்கு மூன்றாவது நபர் தேவை. நாம் வாழ வேண்டும் என்றால் உறவுகளின் வாழ்த்துக்கள் அவசியம். இதை புரிந்து கொண்டதின் காரணத்தினால்தான் முற்காலத்து நம்முடைய முன்னோர்கள் எல்லாம் பத்திரிகையில இப்படி போட்டார்கள், சுற்றம் சூழ வருகை தந்து வாழ்த்தி துவா செய்யுமாறு அன்போடு வேண்டிக் கொள்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தந்த வாழ்த்துக்குரிய துவா, பாரக்கல்லாஹு லக வ பாரக அலைக்க வஜமா பைனகுமா ஃபீ கைர். ஒரு கணவன் மனைவியை பார்த்து இந்த வாழ்த்து சொல்வாரா, அல்லது மனைவி கணவனை பார்த்து இந்த வாழ்த்து சொல்வாரா? அப்படி இல்லை. ரெண்டு பேருக்கும் சேர்த்த மாதிரி யார் துவா செய்வா? உறவுகள் தான் துவா செய்வாங்க. உறவுகளின் துவாக்கள் தான் அந்த மணமக்கள் சிறப்பாக வாழ்வதற்கு மிக அவசியமாக அமைகிறது என்பதைத்தான் இஸ்லாம் நமக்கு அழகான முறையிலே தெரிவித்து காட்டுகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய ஏகப்பட்ட ஹதீசுகள் உறவுகளை பற்றியது, நம்முடைய வாழ்க்கை சம்பந்தப்பட்டது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸ் புகாரியிலே வருகிறது, மன் சர்ரஹு அன் யப்சுத லஹு ஃபீ ரிஸ்கிஹி அவ் யுன்ஸஅ லஹு ஃபீ அஸ்ரிஹி ஃபல்யஸில் ரஹ்மஹு.
தன்னுடைய செல்வம் பெருக வேண்டும் என்றும் தன்னுடைய ஆயுள் அதிகமாக வேண்டும் என்றும் விரும்பக்கூடியவர் தன்னுடைய உறவுகளை சேர்ந்து வாழட்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இல்லற வாழ்க்கையில நம்ம இணையிறோம் சொன்னா நமக்கு மிக அவசியமானது என்ன? செல்வம். அதே போல நீண்ட வாழ்க்கை, நீண்ட ஆயுள், இந்த ரெண்டுமே மிக அவசியம் இல்லற வாழ்க்கைக்கு. இந்த இல்லற வாழ்க்கை செல்வத்தின் மூலமும் அதே போல ஆயுளின் மூலமும் சிறக்க வேண்டும் என்றால் உறவுகள் என்பது அவசியம். உறவுகளை பேணி வாழ வேண்டும் என்பது அவசியம் என்பதைத்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். எந்த வீட்டில் ஒரு மனிதன் உறவை முறித்தவன் இருக்கிறானோ அங்கே ரஹ்மத் இறங்காது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய ஹதீஸ் பைஹக்கியில காணப்படுகிறது. அப்போ நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணியாச்சு, உறவுகளுடைய சகவாசமே நமக்கு தேவையில்லை என்று சொல்லி ஒரு பிரிந்து போய் தனியாக வாழக்கூடிய மக்களுடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய விரக்தி, ஒரு பெரிய ஒரு ஏமாற்றம் இருக்கத்தான் செய்யும். நிச்சயமாக உறவு என்பது மிக அவசியம். அந்த உறவுகள் எந்த நிலையிலே நமக்கு தேவைப்படுவார்கள் என்று சொன்னால், சில நேரங்களிலே கணவன் மனைவிக்கு மத்தியிலே வரக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகளை பற்றி தாயும் தந்தையும் தன்னுடைய பிள்ளையின் மீது வைத்திருக்கக்கூடிய அன்பின் காரணத்தினால் தன்னுடைய மருமகளை பார்த்து சொல்வார்கள், அவன் அப்படித்துமா, அப்படிதான் முன்கோபிமா, இப்படித்தான் பேசுவான், நீ எதுவும் கண்டுக்கிறாதம்மா, அவசரப்பட்டு முடிவெடுத்துறாதம்மா சொல்றாங்களா இல்லையா? இது நல்ல உறவுகளின் தன்மை. உறவுகள்ல அப்படி இருப்பாங்க, அப்படிப்பட்ட இப்படிப்பட்ட இருக்காங்க. நாத்தனா பத்திலாம் நம்ம நடுவர் அவர்கள் சொன்னாங்க. ஆனா இருக்கதான் செய்வாங்க. ஆனா அதே சமயத்துல இஸ்லாம் ஆதரிக்கக்கூடிய உறவுகள் யார்? அந்த அதாவது குடும்பத்தை கட்டமைக்கக்கூடிய உறவுகள், குடும்பத்தை கட்டமைப்போடு வைக்கக்கூடிய ஒரு உண்மையான உறவுகளை பற்றி தான் நாம் இங்கே பேச வந்திருக்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், கணவன் மனைவிக்கு மத்தியிலே பிரிந்து போயிருப்பார்களேயானால் அவர்களை இணைத்து வைப்பதற்கு பொய் சொல்வதும் கூடும். அந்த பொய்யை கூட சொல்லி அவர்களுக்கு மத்தியிலே இணைப்பை உருவாக்கக்கூடியவர்கள் யார்? யார் உருவாக்குவா? நம்முடைய உறவுகள் தான். நம் மீது நல்லெண்ணம் கொண்ட உறவுகள் தான் உருவாக்குவார்கள். எனவே அந்த உறவுகள், அது மட்டுமல்ல, இப்படிப்பட்ட சமாதானத்தை செய்து வைக்கக்கூடியவர்களுக்கு தொழுகை, நோன்பு, சதக்காவினுடைய நன்மைகள் கிடைக்கும் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ரெண்டு கணவன் மனைவிக்கு மத்தியில பிரிவு, அதாவது பிரிவினைகள் ஏற்பட்டு அவர்களுக்கு மத்தியில சமாதானத்தை உருவாக்குறதுக்காக வேண்டி சமாதானம் பேசினால் அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு நோன்பு, சதக்கா, அதே போல தொழுகையினுடைய நன்மை அல்லாஹ் கொடுக்கிறான் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார். கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் ஆயிஷா அம்மையாருக்கும் ஒரு சின்ன பிரச்சனை. நபி என்ன செஞ்சாங்க தெரியுமா? உறவெல்லாம் தேவையில்லை, நான் இறை தூதர் அப்படின்னு சொல்லி என்ன செஞ்சிருக்கலாம், நான் எல்லாருக்கும் வழிகாட்டிக்கிட்டு இருக்கிறேன், அதனால உறவுகளினுடைய சகவாசமே எனக்கு தேவையில்லை, அவர்களுடைய சமாதானம் தேவையில்லை, அவர்களுடைய உபதேசம் தேவையில்லை, அவர்களுடைய கவுன்சிலிங் எனக்கு தேவையில்லை என்று சொல்லி நபி அவர்கள் என்ன செய்யல, மனைவியை பார்த்து ஆதரவா அப்படி தட்டி கொடுத்து பரவாயில்லை நம்ம ரெண்டு பேரும் சமாதானம் அப்படிலாம் நபி அவர்கள் செய்யல. என்ன செஞ்சாங்க, தன்னுடைய மாமனாருக்கு சொல்லி விடுறாங்க, அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் வர்றாங்க. வந்த உடனே ரெண்டு பேருக்கு மத்தியில, எங்களுக்கு மத்தியில பிரச்சனை, பேசி எங்களுக்கு ஒரு நல்ல சாதகமான ஒரு தீர்ப்பை சொல்லுங்க, எங்களுக்கு மத்தியில சமாதானத்தை உண்டாக்கி வைங்கன்னு என்ன செய்யறாங்க ரெண்டு பேரும் சொல்றாங்க. அப்படி சொல்லும் போது நபி அவர்கள் கேட்கிறாங்க, என் பிரச்சனையை நான் முதல்ல சொல்லட்டுமா நீ சொல்றியான்னு கேட்கிறாங்க ஆயிஷா அம்மையாரை பார்த்து. ஆயிஷா அம்மையார் என்ன சொன்னாங்க தெரியுமா? இங்கே அவர்களுடைய உள்ளத்துல நபி அவர்களை ஒரு, அதாவது நபி அவர்களை தன்னுடைய கணவர் என்ற ரீதியில் மட்டும் தான் பேசுகிறார்கள். இறை தூதர் என்ற விஷயத்தையெல்லாம் அப்படி ஒரு பக்கமா தள்ளி வச்சுட்டாங்க. அதனாலதான் நபி அவர்களை பார்த்து இப்படி ஒரு பேச்சை பேசுறாங்க. அது நமக்கு பார்க்கும்போது ஒரு அவமரியாதையா தெரியும். ஆனால் கணவன், என்னுடைய கணவன் என்ற ரீதியில் ஒரு உரிமையோடு பேசுகிறார்கள். யார சொல்லலாம், நீங்க சொல்லுங்க உங்க பிரச்சனையை, முதல்ல நீங்க உங்க பிரச்சனையை சொல்லுங்க, ஆனா உண்மையை மட்டும் தான் சொல்லணும், பொய் சொல்லக்கூடாது அப்படிங்கிறாங்க. சுப்ஹானல்லாஹ், நினைச்சு பாருங்க, உண்மையை மட்டும் தான் சொல்லணும், பொய் சொல்ல. உலகமே சொல்லுகிறது அஸ்ஸாதிக் அல் அமீன் என்று அபூஜஹலும் சொல்லுகிறான். அந்த நபியை பார்த்து ஆயிஷா அம்மையார் ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க, நீங்க பிரச்சனையை சொல்லுங்க, ஆனா உண்மையை தான் சொல்லணும், ஏதாவது ஏடா கூடமா பொய்யெல்லாம் சொல்லக்கூடாது அப்படிங்கிறாங்க. உடனே இது கேட்ட உடனே அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு தாங்க முடியாத கோவம் வந்துச்சு. பலான்னு அரைஞ்சிடுறாங்க. அடிச்ச வேகத்துல இன்னொரு அடி அடிக்கணும்னு சொல்லிட்டு திரும்பி என்ன செய்யறாங்க, முயற்சி பண்ணி வரும்போது ஆயிஷா அம்மையார் ஓடி போய் என்ன செஞ்சுறாங்க, பின்னால போய் ஒளிஞ்சுக்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முதுகுக்கு பின்னால போய் ஒளிஞ்சுக்கிறாங்க. ஒளிஞ்ச உடனே ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் துரத்துறாங்க. துரத்தின உடனே நபி அவர்கள் ரெண்டு கையை நீட்டிடுறாங்க. ரெண்டு கையை நீட்டி போகாதீங்க, நீங்க என் மனைவியை தொடக்கூடாது அப்படின்றாங்க. சொல்லிட்டு சொன்னாங்க, எங்களுக்கு மத்தியில இருக்கக்கூடிய பிரச்சனையை தீர்த்து வைக்கிறதுக்கு தான் உங்களை நான் அழைச்சேன், நீங்க அடிக்கிறதுக்காக வேண்டி கூப்பிடல, எங்க வேலையை நாங்க பாத்துக்கிறோம், நீங்க போங்கன்றாங்க. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு பேசாம போயிடுறாங்க. போயிட்டு கொஞ்ச நேரத்துக்கு பிறகு வர்றாங்க. பார்த்தா உள்ளுக்குள்ள சிரிப்பு சத்தம் கேக்குது. ரெண்டு பேரும் ரொம்ப ரொம்ப சந்தோஷமா மகிழ்ச்சியா என்ன செய்யறாங்க, பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு என்ன சொன்னாங்க தெரியுமா? சண்டையில் என்னை இணைத்துக் கொண்ட உங்களோடு மகிழ்ச்சியோடும் சிரிப்போடும் இருக்கக்கூடிய இந்த நிலையில் நானும் இணையலாமா என்று கேட்கிறாங்க. வாங்கன்னு சொல்லிட்டு கூப்பிட்டு உட்கார வச்சு பேசுறாங்க. இதுதான் குடும்பம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்யல, தன்னுடைய குடும்ப பிரச்சனையை தன்னிச்சையாக முடிவெடுத்து என்ன செய்யவில்லை, பேசவில்லை. நாம ரெண்டு பேரும் என்ன சமாதானம் ஆயிருவோம் என்று ஆயிஷா அம்மையார்ட்ட சொல்லல. மாறாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்கிறார்கள், ஒரு உறவை தேடுகிறார்கள். அந்த உறவு தான் சரியான ஒரு முடிவை எடுக்க முடியும், அவர்கள் தான் நமக்கு மத்தியில இருக்கக்கூடிய மனத்தாங்களை போக்க முடியும் என்று நாடுகிறார்கள் என்று சொன்னால், உண்மையுள்ள உறவுகள் என்பது குதூகலமான வாழ்க்கைக்கு மிக மிக அவசியம் என்பதை இந்த இல்லறம் நல்லறமாக அமைவதற்கு மிக காரணமாக இருப்பது உறவுகள் தான் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாத்திமா அம்மையாருடைய வீட்டுக்கு வர்றாங்க. அலி ரலியல்லாஹு தஆலா காணல. உடனே எங்கம்மா உன்னுடைய கணவர் அப்படின்னு கேட்கிறாங்க.
சின்ன பிரச்சனை எங்க ரெண்டு பேருக்கு மத்தியில, கோச்சுக்கிட்டு எங்கேயோ போனாங்க, தெரியல எங்க போனாங்கன்னு தெரியல அப்படிங்கிறாங்க. நேரா அவங்க எங்க போயிருப்பாங்க? இந்த காலத்துல எங்க போறான்னு சொல்ல முடியாது. ஆனா அந்த சஹாபாக்கள் எங்க போவாங்க? கடைசியா வீட்டை விட்டு போனா பள்ளியாசலுக்கு தான் போவாங்க, பள்ளிக்கு போறாங்க. அங்க வெறும் தரையில அலி ரலியல்லாஹு அன்ஹு தூங்கிட்டு இருக்கிறாங்க, படுத்து இருக்கிறாங்க. மேலெல்லாம் மண் ஒட்டி இருக்கு. அந்த காலத்துல எல்லாம் கார்பெட்டும் கிடையாது, டைல்ஸும் கிடையாது, இதுக்கு எதுவுமே கிடையாது. வெறுமனே மண் பரப்பி வைக்கப்பட்டிருக்கு. அதுல போய் படுத்து கிடக்குறாங்க. மண்ணு ஒட்டி இருக்கும் போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கீழே குனிஞ்சி அவருடைய முதுகுல இருந்த மண்ணை தட்டிட்டு, யா அபத்துராப், எழுந்திருங்கள் என்று சொல்கிறார்கள். மண்ணின் மைந்தரே எழுந்திருங்கள் என்று சொல்கிறார்கள். அவர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் சமாதானம் பண்ணி வச்சாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்ப இதுல என்ன தெரியுது? பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா, அலி ரலியல்லாஹு அன்ஹு ஆகிய இரண்டு பேர் எவ்வளவு மகத்தான தம்பதிகள், அற்புதமான தம்பதிகள், சொர்க்கத்து தலைவி என்று சொல்லப்படக்கூடிய பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவருடைய வாழ்க்கை. அதிலேயும் சில பிரச்சனைகள் வரும்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ற தந்தை என்ற ரீதியில் உறவுதானே அங்கே வந்து சமாதானம் செய்து வைக்கிறது. அல்லாஹ் தஆலா மனித படைப்பு விருத்தி செய்யப்பட்டதை நிக்காஹின் மூலமாக தான் தெரிவிக்கிறான். சூரத்து நிசா என்ற அத்தியாயத்தினுடைய ஆரம்ப ஆயத் ஒவ்வொரு நிக்காவினுடைய மஜ்லிஸிலும் ஓதப்படும். அதுல அல்லாஹ் எப்படி சொல்லுகிறான் என்று சொன்னால், ஒரு ஆன்மாவிலிருந்து உங்களை படைத்தேன், அதிலிருந்து ஒரு ஜோடியை படைத்தேன், அந்த ரெண்டு பேரிலிருந்து ஆண்கள் பெண்கள் என்ற பல பேரை அல்லாஹ் விருத்தி செய்தான், பரவச் செய்தான் என்று சொல்லிவிட்டு அல்லாஹ் தஆலா அங்கே என்ன சொல்லுகிறான் தெரியுமா? வத்தகுல்லாஹ் அல்லதி தஸஅலூன பிஹி வல் அர்ஹாம். அர்ஹாம் அங்க சொல்றான், உறவுகளை பத்தி அங்க சொல்றான். காரணம் என்ன? திருமணம் என்ற வாழ்க்கை வருகிற போது உறவுகளையும் பேணக்கூடிய ஒரு அவசியம் அங்கே ஏற்படும். உறவுகள் என்பது அத்தியாவசியமானது என்பதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அழகான முறையிலே நமக்கு சொல்லித் தருகின்றான். எனவே உறவுகள் என்பது தவிர்த்து இல்லற வாழ்க்கை என்பது கிடையாது. இல்லறம் நல்லறமாக அமைய வேண்டும் என்று சொன்னால் தாய், தந்தை, பிள்ளை, குட்டி, சகோதர சகோதரிகள் என்ற உறவுகள் சூழ்ந்த வாழ்க்கை தான் உண்மையான உல்லாசம் நிறைந்த வாழ்க்கை என்பதை நிச்சயமாக யாராலும் மறுக்க முடியாது. பேசினவங்க எல்லாம் சொல்லலாம். சில பேர் மனைவியை சந்தோஷப்படுத்துறதுக்காக பேசியிருக்கலாம், சில பேர் கணவன் தன்னுடைய நான் கணவன்கிற ரீதியில ஒரு அதிகாரத்துல பேசியிருக்கலாம். இருந்தாலும் எல்லாருக்குமே உறவுகள் என்பது மிக அவசியம் என்பதை விளங்காமல் இருக்கவில்லை. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கணவன் மனைவிக்கு மத்தியில் இருக்கக்கூடிய பிரச்சனையை பத்தி பேசுறான். சூரத்து நிசாவுல பேசுகின்றான். அப்படி பேசும்போது அல்லாஹ் சொல்கின்றான், அந்த மனைவி ஒரு அதாவது மாறுபாடு செய்து விடுவாள் என்று நீங்கள் பயந்தால், மாறுபாடு செய்து விடுவாள் என்று பயந்தால் அவளை நீங்கள் கண்டியுங்கள், படுக்கை விட்டு ஒதுக்கி வையுங்கள், லேசாக அடியுங்கள். அதுக்கு பின்னால் அல்லாஹ் அடுத்த ஆயத்துல அல்லாஹ் என்ன சொல்றான்னு சொன்னா, வயின் ஹிப்தும் ஷிகாக பைனிஹிமா ஃபபஅசு ஹக்கமம் மின் அஹ்லிஹி வ ஹக்கமம் மின் அஹ்லிஹா. எதான் உறவுன்னு சொல்றோம். மனைவியினுடைய வீட்டிலிருந்து ஒரு தீர்ப்பாளர், கணவனுடைய வீட்டிலிருந்து ஒரு தீர்ப்பாளர். இந்த ரெண்டு நீதிபதிகளையும் என்ன செய்யுங்க, தேர்ந்தெடுத்து சமாதானம் பேசுங்கள் என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கின்றான். உறவுகளை தவிர்த்து இருக்க முடியாது. மாறாக பிரச்சனை என்று வருகிற போது இங்கே இணைத்து அவர்களுக்கு மத்தியில சமாதானத்தை உண்டாக்குவதற்கு மிக மிக அவசியமானவர்கள் கணவன் மனைவியினுடைய உறவுகள் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். நல்லதொரு குடும்பம் பல்கலைக்கழகம் என்று சொல்வார்கள். நிச்சயமாக எப்படி அதாவது பல்கலைக்கழகத்திலே பலவிதமான துறைகள் சார்ந்த விஷயங்கள் பேசப்படுமோ அதே போல பலதரப்பட்ட மக்கள் இருக்கக்கூடிய ஒரு குடும்பம் தான் குதூகலம் நிறைந்த குடும்பமாக இருக்குமே தவிர, நிச்சயமாக தனி மனித வாழ்க்கை என்பது மிக இஸ்லாம் ஆதரிக்காத ஒன்றாகும். தனி மரம் தோப்பாகாது என்று பழமொழி சொல்வார்கள். சுற்றமும் சூழ வருகை தருவது என்பது இல்லற வாழ்க்கையில் இனிமையை தரக்கூடியது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இப்படி ஒவ்வொரு விஷயத்தையும் நாம் எடுத்துக்கொள்வோம் ஏனால் ஹதீசுகள் ஏராளமாக இருக்கின்றன. அதே போல குர்ஆனுடைய வசனங்களும் மிக ஏராளமாக இருக்கின்றன. அனைத்தையும் சொல்வதாக இருந்தால் நேரம் போதாது. எனவே சுருக்கமாக நாம் சொல்லி முடிக்கின்றேன். இந்த இல்லற வாழ்க்கை இனிமையை பெறுவது என்பது நிச்சயமாக கணவன் கணவன் தான், மனைவி மனைவி தான். இந்த ரெண்டு பேரும் நிம்மதியாக சந்தோஷமாக ஆனந்தமாக வாழ வேண்டும் என்று சொன்னால் அதற்கு மிக மிக அவசியம் சுற்றம் சூழ இருக்கக்கூடிய உறவுகள் என்பது மிக அவசியம். அவர்கள்தான் எந்த ஒரு சூழ்நிலையிலும் அவர்களை அமைதிப்படுத்தி ஆசுவாசப்படுத்தி அவர்களுக்கு சமாதானத்தை உண்டாக்கி நல்ல புத்திகளை சொல்லக்கூடிய பெருமக்களாக இருப்பார்கள். எனவே நம்ம வாழ்க்கை சிறப்பாக அமைவதற்கு சுற்றம் என்பது, சொந்தம் என்பது, உறவுகள் என்பது மிக மிக அவசியம் என்பதை இஸ்லாமிய கண்ணோட்டத்தில் நான் சொல்லிக் கொள்கிறேன். இதையே தீர்ப்பாக வழங்குமாறு நடுவர் அவர்களை வேண்டி விரும்பி கேட்டவனாக விடைபெறுகிறேன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. பேசிய.